ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number eleven, shloka number four eight forty eight, அஷ்ட சத்வாரிம்ஷத். முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். நவேத யஜ்ஞாத் யயனைர்ன தானைஹ ந ச கிரியாபிர்ன தபோபிருக்ரைஹ ஏவம் ரூப சக்ய அகம் நிலோகே திரஷ்டும் துவதன்யேன குரு பிரவீர. மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. யஜ்ஞாத் யயைநைர், யஜ்ஞாத் ப்ளஸ் அத் யயனைஹி, தபோபி ருக்ரைஹி, தப்போபிஹி ப்ளஸ் உக்ரைஹி, அந்யேன துவத் ப்ளஸ் அந்யேன. சம அன்வய அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் எழுதலாம். எடுத்தோன்னு ஒரு கன்ஜெக்ஷன். அர்ஜுனா குரு பிரவீர, குருகுலத்தின் பெரிய வீரனே. ஏவம் இத்தகைய, ரூபக விஸ்வரூபம் கொண்ட, அகம் பக்கத்தில் மயான் போட்டுங்கோ, மீனிங் என்னை, நிலோகே பூமியில், துவத் அந்யேன உன்னை தவிர, ஒரு கன்ஜங்ஷன் வேறு யாரும், வேதக வேதங்களாலோ, யஜ்ஞாத் யாகங்களாலோ அல்லது வேள்விகளாலோ, அத் யயனைஹி படிப்பாலோ, தானைஹி தானங்களாலோ, கிரியாபிகி கிரியைகளாலோ, உக்ரைஹி தீவிரமான, தபோபிகி தவங்களாலோ, திரஷ்டும் காண்பதற்கு, ந சக்கியக சாத்தியம் இல்லை. இப்போ அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, குருகுலத்தின் பெரு வீரனே, இத்தகைய விஸ்வரூபம் கொண்ட என்னை பூமியில் உன்னை தவிர வேறு யாரும் வேதங்களாலோ யாகங்களாலோ அல்லது வேள்விகளாலோ படிப்பாலோ தானங்களாலோ அல்லது கிரியைகளாலோ தீவிரமான தவங்களாலோ காண்பதற்கு சாத்தியம் இல்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.